ஊர் மக்களாக இருக்கட்டும் இந்த குடும்பங்களால் யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அவருக்கு ஆனால் அந்த ராணுவத்தால வந்து நடு சொல்லிவினம் அதுக்குள்ளே வேலையில யார் தெரியிறது அந்த கடலுக்கு போட்டு உடைக்கிறது மற்றது இப்போ இந்த தவறான முறையில் குடிச்சு போட்டு கேவலமாக கதைக்கிறதுன்ற சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறேன் இராணுவங்களுக்கு அப்போ அதால் அந்த ஏழாம் தேதி அவை விட்ரோ பண்றேன்னு சொல்லி இருந்தவையா அப்போ தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் வீடு அதால் தம்பிய வீடு கேம்புக்கு முன்னால் வேலியலுக்கு கூப்பிடுறவையா வீட்டு கூப்பிட்டு இவன் வேலையல் செய்து கொடுக்குறது போய் சம்பளத்துக்கெல்லாம் போய் வேலையை செய்கிறவையா அந்த இதில் இவர் முன்பட்டு அந்த ஏழாம் தேதி முன்பிட்ட வேலை செய்தோட இருக்கிறார் வெயிண்டி வேலை இவ கோல் பண்ணி மூன்று ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிட்ருக்கினார் அந்த இடத்துல இவர் போகையில் அப்படி இருந்து கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிருக்கணும் இவ அஞ்சு பேர் போனவன் அஞ்சு பேர் போய் உள்ளுக்குள்ளே ஃபோனோடனேவைக்குள்ளே அடித்தடி தொடங்கிட்டது அப்போ தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டுருக்கினோம் கூப்பிட்டு போட்டு என்ன அடிக்கிறீங்க என்னது அடிக்கிறீங்கள்னு அடிக்கிறீங்கள் என்று சொல்கிற இடத்துல ஒருத்தருக்கு அக்கண்டு அடித்தோட இவன் மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு தம்பியால் அடித்தவையா அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவர் சொல்லியிருக்கிற அப்போ அவருக்கு தம்பிக்கு அடித்த உடனே தம்பி கீழே விழுந்துட்டான் விழுந்தோன்னே தம்பியை உள்ளுக்கு இழுத்தண்டு போயிருக்க மக்கள் எல்லோரும் கொண்டு சேர்ந்து போயிருக்கணும் அங்கே தம்பியை கவனிக்கையில் ஆனால் அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை கொண்டு உள்ளுக்கு கொண்டு போனதை அவர் மட்டும்தான் பார்த்துருக்குற சொல்லி சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு பேரில் அடித்து ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போகிறீங்களா அதை தலை வீரத்தில் தேடி ஓ விடத்துக்குடையில நீங்கள் தேடி பாருங்க அடிச்சு அடிக்க ஒழும்பு வேணுன்ட்டு நாங்கள் இணைக்க மாட்டேன் தப்பு வேணுன்ட்டு தேடி பாருங்கன்றதே மறைக்கு சொல்லியிருக்குங்க நாங்கள் கூட அடுத்த நாள் அங்கே போய் பன்னெண்டு மணிக்கு போயிட்டோம் பன்னெண்டு மணிக்கு போனால் அங்க போமாண்டர் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வாரேன் இன்றைக்கு மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் தான் கேளுங்க சொல்லி அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க அதில் நம்ம மறைச்சி போய்க்க அதற்கு வாங்கி போ வாங்கி வெளியில வந்து சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போயிருந்து மற்ற ஆமிக்காரல விட்டு கேட்டு லொக் பண்ணி போட்டுப்பமா அந்த கதை வீதியை வெங்களை வீடியோ எடுத்து கொண்டிக்கிறேன் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு முடிவுன்னு சொல்லி அப்ப நான் இன்னொரு கேட்ட திறந்துக்கிட்டு உள்ளுக்கு போயிட்டேன் எங்களோட தம்பி உள்ளுக்கு தான் இருக்கிறான்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டேன் அவன் என்ன கதை கேட்குற மாதிரி கேட்டு கேட்டு என்ன வெளியில விட்டு கேட்ட லொக் பண்ணிட்டேன் அங்கத்தையும் மக்கள் சொன்னாங்க தான் வச்சிருக்கணும் பின்னுக்கு குளத்துக்குள்ளே போனதுன்னு சொல்லி குளத்துக்கெல்லாம் தேடி நாங்கள் இல்லை அவை சொல்முறை பாட்டுல சொல்லிருக்கோம் அங்கே மக்களுக்கு சொல்லிருக்கணும் ரெண்டு பேர்ல காப்பாத்துங்க நீங்கள் காப்பாற்று எட்டாம் தேதி நாங்க விடிய இருந்து போயிட்டோம் போன இருந்து அந்த ஊர் மக்கள் முழுக்க அந்த குளத்துக்குள்ள நின்று நாங்க நைட் எட்டு மணி பொருக்க நாங்க அந்த தண்ணிக்கு தம்பியை போட்டு இருந்த இடத்துல நாங்க நிக்கிறோம் நான் அதில எல்லாம் நிக்கிறேன் அண்ணன் நாங்க எல்லாம் அதுலயே நிக்கிறோம் தடவி கொண்டு வேலை போட்டு மத்தியம் மத்தியானம் வந்து அதுக்கு தான் அந்த பொம்ன்ற வந்து அந்த எங்க தம்பி இந்த வீட்டு கூட்டிகிட்டு வந்து அதில் அதுவும் வெறையில அவ வந்து வெறையில அவையா வெறையலை நான் ஐசிஆர்சிக்கு வவனியா ஐசிஆர்சிக்கு அடிச்சு அப்புறம் அங்கே இருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்பில இருந்து மனிதர் கால் பண்ணி சேர்க்கு அதிர்ச்சி தான் பிறகு ராணுவம் போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகுதான் வெளியிலேயே இந்த வீட்டுக்கு வந்து தாங்களும் இப்படி செய்த அப்படின்னு சொன்ன போலீஸ்கார சொன்னது மத்தியம் இந்த பின்னே மட்டும் பாருங்க பார்த்துட்டு நீங்கள் ஒரு தரம் பின்னுக்கு போகக்கூடாது குளத்துக்கில் போகக்கூடாதுன்னு சொல்லி அப்போ அந்த விலை போட்ட அண்ணா இரவு பன்னெண்டு மணிக்கு போலீஸ்காரில் அங்கே போயிருக்கணும் இரவு அந்த பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துல போயிருக்கணும் அவங்க மற்ற சொன்ன பிறகு விடியப்புறம் ஆறு மணிக்கு அந்த போட்ட அண்ணா எல்லாம் தேடி அண்ணா விடியப்புறம் போக பதினஞ்சு ஆமிக்காரில் கிட்ட பொடி மித கலன்னு சொல்லிவிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்க அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்காக

இதுக்கு எங்கட சந்திக்கும் நியாயம் நீதி கிடைக்கணும் எங்கட தம்பிக்கு நீதி கிடைக்கணும் அது நான் அந்த இராணுவத்தை நம்பி அந்த போல ஒட்டு சுட்டான் போலீஸ் அந்த இராணுவத்தை நம்பி தானே அதுக்கு இருக்கிற குடும்பம் அவ்வளவு இருந்தவ அப்ப அப்படி இருக்க நீங்க கூப்பிட்டு தானே தம்பி வந்தவன் உள்ளுக்கு அதுக்கு முன்னம் சார் எங்களுக்கு அங்கே ஊர் மக்கள் நீங்க உள்ளுக்கு போங்கன்னு சொல்லி நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்து போனாங்க எங்களுக்கு அங்கே நடவடிக்கை தெரியும் ஆமியை பிரிச்சு போங்க உள்ளுக்குன்னு சொல்லி சொன்னாங்க நாங்கள் அப்படி அத்துமதி கோவில் ஆகும் நாங்கள் பிறகு அவங்க எங்களை தூண்டி தாங்கள் போகிறதுக்கு நிற்கிறாங்களே சொல்லி நாங்கள் எங்களை யாருன்னு சொன்னால் நீங்கள் ஒரு தடவை உள்ளே போக அதுக்கு பிறகு அந்த பொடி எடுத்து நாங்கள் வெளியில் வந்தப்புறம் அங்கே மக்கள் தான் வீடு அந்த கேம்பை பூந்து அவளை ஆமிக்காரலையும் குடித்து அடித்து பிரச்சனை பட்டு தான் இவ்வளோ பேரையும் பண்ணா அது என்னென்னு சொன்னால் அந்த கிராம மக்கள் வந்து கேம்ப் இருக்க இருக்கக்கூடாது எடுத்து சொல்லி பிரச்சனை அப்போ அதால் கொஞ்சம் எதிர்ப்பு வைக்கல எதிர்ப்பால் இந்த குளமும் கேம்பும் வந்து உண்டாக இருக்கிறபடியே ஆமிக்காரருக்கு எந்த ஒரு சுதந்திரமும் இல்லை சொல்லி அங்கல் சொன்னபடியே அப்போ அந்த ஏழாம் தேதியாக அவள் விட்ரோ பண்ணினவியா இந்த மாதிரி தேதி இல்லை இப்போ வித்ரோ பண்ணினோம் அவமானிருக்காங்களா பள்ளங்களை அந்த டைம் வேலை கேட்டு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க இப்போ ஏழாம் தேதி ஹோல் மூன்று மாதிரிலேருந்து அப்போ கோல் வர அப்போ எங்களை மகிண்ட போனில் தான் கோல் வந்து அப்போ அதுக்குன்னு கேட்டேன் அப்போ ஆமி எடுக்கிறேன் என்ன எடுத்துக்கணுக்கா இப்படி தவறாக வர சொல்லி செய்யணும்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன் வேண்டாம் பெஷாமிய வீட்டானா அப்போ எங்கள் அண்ணன் வீட்டு பிள்ளைக்கு முப்பத்தொன்று ஒன்றாக இருந்தால் அப்போ வேலைக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருந்தோம் அங்கே வேலை செய்யக்கூடிய இவங்க ஃபோன் எடுத்துகிட்டு தான் இருந்தான் இருக்க அப்போ நான் சொன்னேன் வேணாம்னு சொல்லி நான் வந்து போய் அஞ்சு மணிக்கு போய் நாங்கள் எல்லாருமே குளித்தேன் வேலை செஞ்சாக்கிறோம் ரெண்டு போயி எங்கிற மகன் மாரி மருமெல்லாம் குளிச்சுட்டு வந்தோன்னே நான் வந்து சொன்ன ஓட்டு சொன்னால் நாங்கள் முப்பத்தொண்டு கிட்ட போய் பந்தல் போதா வாங்க பந்தர் போல் போவோம்னு சொன்னேன் இது நான் வர முழு மூணு நாலஞ்சு பேரும் போயிட்டாங்க போன பிறகு நான் அங்கே நின்றுட்டு வரேன் சத்தம் கேட்க நானும் ஓடுதான் ஓடி போய் இன்னொரு பொடியென்னு கூட்டிகிட்டு ஓடி போவேன் வரலை தடுத்துக்கிட்டுவேன் அப்போ அந்த பொடி என்ன வந்த பொடின்னு சொன்னால் மாமா அங்கே சத்தம் குளத்தில் சத்தம் கேட்கும் நாங்கள் வளர்த்தெடுத்துகிட்டு போவோம் எடுத்துகிட்டு போவோம் அங்கே ஒருத்தருமே இல்லை போய் நாங்கள் போய் அப்போ போய் நான் தனியாக போய் நீஞ்சி வளர்த்தவங்க நங்கால விட்டுட்டு நாமே எங்களையும் வளட்டு அந்த வளத்தில் லைட்டை பிடிச்சி சூசந்தரம் பேசி கூப்பிட்டா எங்களையும் கூப்பிட்டு நாங்கள் கிட்ட போவல அடிப்பான்னு நாங்கள் கிட்ட போகலை கிட்ட போகாமல் வளர்த்தவங்க அங்கால விட்டு நான் கண்ணை த தனியாக நீஞ்சி அந்த குளத்தில் நெஞ்சு எல்லாம் வந்து பார்த்து நாங்கள் எங்களுக்கு இந்த ஆளை கூப்பிட்டு கூப்பிட்டு நான் காட்டெல்லாம் போய் தேடி பார்த்தேன் செண்டு மணி மட்டும் நான் தேடி பார்த்துட்டு வந்து பேச சொன்னேன் நான் ஆ ஆளை காலையில் பொலிஸுக்கு அறிவிக்க சொல்லி பொழுதுக்காரி தோனே பொழுது வந்துச்சு நீங்கள் வந்து எந்தி போடுவாங்க திடீர் வந்து எந்தி போடுவாங்க அப்போ எட்டு மணி இப்போ எட்டு மணிக்கு நாங்கள் போய் எந்த திருமணம் தேடி பார்த்துட்டு எட்டு மணிக்கு நாங்கள் பொழுது எந்தி போகிறேன் பொலுசு எந்தி எடுக்கலை வெண்டி எடுக்காமல் இந்த அவர் வெண்டி எடுக்கிறது விஜயா வந்தார் குளத்துக்கு போடி அங்கே அடிப்பா போன்ற பிரச்சனை நடத்துக்கு ஒன்றாட்டு போடி பார்க்குறதுக்கு இந்த ஆளை பார்க்குறது வந்து பார்த்து சொன்னார் அப்போ போனாக்களை வந்து விசாரித்து சொன்னால் வாங்க உங்களை விசாரிச்சு நாங்கள் நான் வாக்குமர்த்து உருவாங்க உங்களை விசாரிச்சுட்டு பேருந்து அவங்க புலேஷாக சொன்னார் நீங்கள் இறங்கி பாருங்கள் அன்றைக்கி சொல்லணும் எங்கள் அங்கே தவிர சேர்ந்து முத்தியான குளத்தில் ஒரு அஞ்சூறு பத்தாயிரம் வளம் போட்டு இழுத்து எல்லா இடத்தையும் பார்த்தோம் அஞ்சு பின்னாறு ஆறு மணி மட்டும் இழுத்து பார்த்தோம் இழுத்து பார்த்துட்டு எங்களுக்கு வேறு சொன்னாங்க இது ராணுவத்தாலே தான் ராணுவத்தால் தான் இருக்கும் வேறு அதெல்லாம் இல்லை குளத்தில் இல்லைன்னு சொல்லி முதல்ல அங்கே சொல்லி நாங்கள் எல்லோரும் சொல்லி ராணுவத்தால் தான் ஆள் வச்சுருப்பாங்க நீங்கள் ராணுவத்துறைக்காரங்க நாங்கள் சொன்னாங்க சொல்லாவது சொன்னாங்க நாங்கள் பார்க்குறோம் சொல்லிட்டு அடுத்த நாள் நாங்கள் எங்கள் அங்கே தான் சேர்ந்து குளத்துல ஒரு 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 ஆளாக போய் போய் பார்த்துட்டு வந்தால் பொடி இல்லை ஆள் ஆழ்வாரே இல்லை சரியாக ஆறு மணிக்கு ஒரு எங்கள் ஒரு பொடி அங்கே தோடியும் எங்க பொடியும் போகக்கூட ஆமி ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பதினஞ்சு தான் குழந்தை போட்டுவிட்டு இந்த பாங்க பொடி அடைஞ்சுக்கிறது சொல்ல போய் பார்த்துக்காங்க பொடி அடைஞ்சா பொடி தான் சிறந்தது ஆனால் பொடியை அவங்க அடித்து போட்டுவிட்டு குப்ப வெயிலில் போகிறான் ஓ காயம் புல்லாம் மூந்தி புல்லா பார்க்கறேன் அந்த மூத்த நம்ம பார்த்தோன்னே அவங்க நாங்கள் கண்டுருவோம்னு சொல்லிட்டு தான் குப்பரை பொடியை போட்டு போனது ஆனால் இவ்வளோ தண்ணி தான் இருந்தது அந்த இடத்துல தான் எல்லாருமே நின்றுனாங்க அந்த இடத்துல அந்த பொடி இருந்த இடத்துல ஒரு இடம் அதை விட தூரம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேலே தேடி இருக்கணும் வில போட்டு தேடி அவட கற்றுக்கிட்டு போவேல குப்பரை கொண்டு வந்து போட்டுருந்தோம் சார்பவமும் இல்லை ஆனால் இவங்க தவறான தார சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டு தான் சரி மற்றபடி வேறு ஒன்றும் வேற அந்த முன்னோர் பொடியினருக்கும் அடித்து அவர் ஹாஸ்பத்திரியில் இருக்கார் மாஞ்சர் ஹாஸ்பத்திரியில் இருக்கார் அவர் நானும் இவரை பறிக்க நான் என்ன பலத்தெடுத்துட்டு போனேன்னா இவர் தனிக்கிலிருந்து போறாரு தனிக்கிலேருந்து நிறைக்குலேருந்து நான் வளர்த்தெடுத்து போனேன் இந்த பொடியின பறிக்க கூட நான் நினச்சேன் வளத்துல எடுத்துட்டு போனால் இவர் எங்க தனிக்குள்ள நிற்கிறாரான்னு கூப்பிட்டு போனேன் என்னை தோசை லைட்டை பிடிச்சி கூப்பிட்டுட்டார் நான் பார்த்தேன் எனக்கு அடிக்க போறேன் நான் கொண்டே வளர்த்தாங்க விட்டு நான் தட்ட தனியாக நீஞ்சி வந்தேன் நான் குளத்துல நீஞ்சி வந்த அந்த இடத்துல நான் பார்த்தேன் எல்லா இடமும் பார்த்தேன் அந்த இட ஓரளவு இல்லை தான் நாங்கள் வளர்ந்தோம் இப்படியே தான் கண்ட பண்ணி தான் போய் ஆறு மணி தான் கண்ணப்படுது